ஹாய் மக்களே, நான் உங்க Pazhaiyar meenavan. நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பாத்தீங்கன்னா வந்து கப்பை வந்து மண்ணு நோண்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மண்ணு தான் இப்ப நோண்டி வந்து அங்க கொட்டிட்டு இருக்காங்க. இப்போ அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போறேன், எப்படி அந்த ஓசியில மண்ணு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், அங்க பாருங்க, அந்த இடத்த வந்து மண்ணு நோண்டி ஓசில ஊத்திட்டு இருக்கு பாருங்க. அந்த ஓசி வழியா தான் வந்து அவ்வளவு மண்ணு வந்து தள்ளுது. பார்த்தாலே தெரியும் எவ்வளவு மண்ணு கிடக்குன்னு சொல்லிட்டு. அங்க ஊத்துற தண்ணி தான் இங்க ஓடிட்டு இருக்கு பாருங்க. அதான் சொல்ல நீங்க ஃபுல்லா பாத்துட்டு இருக்கீங்க. தாண்டி வா மக்களே. இப்ப நம்ம எங்க போக போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மண்ணு கொட்டிட்டு இருக்குல்ல, இந்த மண்ணை நோண்டுற கப்பை கிட்ட தான் நம்ம போக போறோம். இங்க இருந்து இந்த நடந்து போக போறோம் இந்த ஓசி வழியா. பார்த்தாலே தெரியும், இந்த ஓசி வழியா தான் நம்ம நடந்து போக போறோம் காட்டு பகுதிக்குள்ள. இந்த ஓசி போட்டிருக்க இடம் வந்து ஒரு கண்டங்காடு, அந்த காட்டுக்குள்ளதான் போட்டிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளதான் போக போறோம். இப்போ வாங்க போகலாம். வீடியோக்குள்ள போறது நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நண்பனா தான் Pazhaiyar meenavan channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன். கண்டிப்பா எனக்காக ஒரே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இது லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி போட்டு விடுவாங்க. கடைசியில் நான் லாஸ்டா போகும்போது வந்து இந்த மண்ணு எப்படி கொட்டுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கிட்ட காட்டுறேன். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. இப்போ வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போயிடலாம். பார்த்தா தெரியும் இப்ப இந்த ஓசி எங்க போகுதுன்னு சொல்லிட்டு போவோம், பார்ப்போம். வாங்க நம்ம போய் சொல்லிட்டு போய் பார்க்கலாம். நம்ம பார்த்தா தெரியும் இது போயிட்டே தான் இருக்குது. இந்த கப்பலை போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த ஓசி எண்டில் போனால் அந்த கப்பலை பார்க்கலாம் எப்படி மண் இழுக்குதுன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க மக்களுங்க, தண்ணி லீக் ஆகிட்டு இருக்கு எல்லா இடத்தையுமே. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த இடத்துல தான் வந்து அந்த கப்பலே இருக்கு. ஆஹ் ரெண்டு குச்சி மாரி தெரியுது பாருங்க, அதான் அந்த கப்பை. அங்கதான் இருக்கு. இப்ப அங்கதான் போக போறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சுத்தியும் காடு தான். இப்படி அந்தாண்ட போயிட்டு இங்க பாருங்க மக்களை எப்படி நடந்து வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நம்ம இங்க வந்துட்டோம், இந்தாண்ட நம்ம அப்படியே போவோம் வாங்க. பாருங்க, இந்த இடம் பூந்து போற மாதிரி தான் இருக்கு. பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் பார்க்க வேணாம், சூப்பரா இருக்கு. அந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. சுத்தியும் காடு தான். இந்த காட்டுக்குள்ளதான் வந்து இந்த பைப்பு வந்து போட்டிருக்காங்க. அங்க இருந்து தான் எடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும் அங்க பழையாறு பாலம் அங்க இருக்கு. இப்ப நம்ம அங்கதான் போக போறோம். அங்கதான் அந்த கப்பை நோண்டிட்டு இருக்கு. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். வாங்க அப்படியே நடந்து போவோம். பாருங்க மக்களே, ஃபுல்லாவே இங்க பாருங்க ஓசில எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நாங்க மூணு பேர் தான் வந்தோம். ரெண்டு சின்ன பசங்களை தான் கூப்பிட்டு வந்தேன். சும்மா வந்தானோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு.
பாருங்க ஓசி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த காட்டுக்குள்ள வந்து நடுவில் நடுவில் ஆறு ஓடிட்டு இருக்கு, சின்ன சின்ன சின்னதா. அதுக்குள்ளேயே அவங்க எப்படி அவங்க தூக்கிட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஓசியை மொத்தமா வந்து ஒரு பாருங்க மக்களே, அந்த ஜாயிண்ட்ல இருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளவு பெரிய ஓசியை ஒரு ஆறு பேர் தான் அந்த ஓசியை தூக்கிட்டு வந்தாங்க. இந்த காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்து போட்டாங்க. நம்ம அந்த எண்டுக்கு போலாம் வாங்க. முன்னாடி போயிட்டு இருக்கேன், அவன்கிட்ட கேமராவை கொடுத்துட்டு பாருங்க மக்களே. இந்த இடம்லாம் இதெல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபுல்லாவே இந்த காட்டு மேலதான் கிடக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்களே வந்து ஃபுல்லாவே வந்து ஃபாரஸ்டோட இடம் தான் வந்து. இங்கெல்லாம் வந்து இந்த ஓசி போடவே விட மாட்டாங்க, இருந்தாலும் போட்டிருக்காங்க. பாருங்க மக்களே, இந்த இடத்த சுத்தி பாருங்களேன், வெள்ளம் காடு தான். இப்ப நாங்க காட்டுக்குள்ள வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப ட்ரக்கிங் போற மாதிரி இருக்குது, பார்த்தாலே தெரியும் காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கோம். பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஆனா இதுக்குள்ள ஒரு போறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, ஜாலியா இருக்கு. கடைசி வரைக்கும் போக முடியுமான்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஓசி எண்டு எது வரைக்கும் போகுதுன்னு தெரியல, அங்க வரைக்கும் போவோம். இங்க தண்ணியில ஆறு கீறு நடுவுல வருதா என்ன? எங்களை சுத்தியும் காடு தான். இப்ப நாங்க வந்த இடம் அங்க இருக்கும் பாருங்க, தெரியுதா? தெரியாது. அந்த தென்னை மரம்லாம் தெரியுதா? அதுதான் நாங்க வந்த இருந்த இடம். அங்க இருந்தா இப்ப வந்திருக்கோம். இப்ப அவன் அந்த ஆ போயிட்டானே விட்டுட்டு விடு விறு விறு விறுன்னு நடக்கிறான் அந்த ஓசி மேல. ஓசியை விட்டு இந்த கீழே நடக்க முடியாது, ஏன்னா வந்து சுத்தியும் காடு தான் வளர்ந்துருக்கு, சேறு பகுதியாகவும் இருக்கு இந்த இடம். அது இங்க பாருங்க, அந்த ஆறு மீன்லாம் மேயுது. இதுக்குள்ள பார்த்தா தெரியும், மீன் வந்து எக்கச்சக்கமா மேய்ஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு சரியா தெரியல, எல்லாம் வந்து இந்த பரண்டா மீன் தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு உள்ள. இந்த காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா மக்களே வந்து நண்டு வந்து நிறைய இருக்கும். களி நண்டு, வேர் நண்டு, அந்த நண்டு அந்த நண்டுலாம் வந்து எக்கச்சக்கமா இருக்கும். இதுக்குள்ளதான் வந்து பிடிச்சி விடுவாங்க. வாங்க அந்த கப்பை கிட்ட நம்ம இன்னும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நடந்தனா வந்து அந்த கப்பை கிட்ட போயிடலாம். இங்க பாருங்க மக்களே, இந்த இடத்த வந்து தண்ணி வந்த ஃபோர்ஸ்ல ஒரு போல்ட்டே கட்டாயி கிடக்கு. இங்க பாருங்க, இதுல உள்ள ஒரு போல்ட்டு கட்டாயி கிடக்கு. அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு வேகமா இதுல வந்து ஃபோர்ஸா தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அது தாங்க முடியாம அந்த ஃபோர்ஸ், அந்த தண்ணி வந்து இப்ப இதாகும்ல, அதுல வந்து கட்டாயிருக்கு. நம்ம இந்த இடத்தையே போட்டு போயிடலாம்.
இங்க பாருங்க, கால் வலிக்குன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம். அங்க வந்து தூரமா நடந்து வந்ததுனால உட்காந்துட்டோம். இங்க பாருங்க, இவங்க தான் வந்து இந்த ஓசில வந்து வேலை செய்யற ஆளு. தெரியும் வந்து ஆந்திராக்காரவங்க தான். ஆந்திராக்காரவங்க தான் இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவங்க தான் வருவாங்க. இப்ப வந்து இங்க ஏதோ வேலை பார்த்துட்டு போறாங்க, அதனால தான் தண்ணி போடல போல. என்னமோ அதான் கப்பை வேலை செஞ்சுட்டு தான் நோண்டிட்டு தான் இருக்கு. எப்போ போட்டு விட போறாங்கன்னு தெரியல. அங்க போய் நான் தண்ணி ஓடுறதானா உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் நான் போவேன். எனக்கு கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நான் உங்களுக்கு கப்பலை போய் காட்டிட்டு வரேன். தண்ணி போட்டு விட்டாச்சுன்னு நினைக்கிறேன், சத்தம் கேக்குது. தண்ணி போ தண்ணி போட்டு விட்டாச்சு. சத்தம் சத்தம் உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. சத்தம் சத்தம் கேக்குது சரியான வேகமா. இப்ப இந்த இடத்துல தண்ணி வரப்போகுது. நாங்க இந்த இடத்த மாட்டிப்போம்னு நினைக்கிறேன். பாருங்க, தண்ணி வருது பாருங்க, தண்ணி வர ஆரம்பிக்குது பாருங்க. அந்த கப்பை தான் நோண்டிட்டு இருக்கா. நம்ம பழையார் பாலம் தே இருக்கு. நம்ம இங்க வந்துட்டோம் பாருங்க. அங்கதான் நோண்டிட்டு இருக்கு. தண்ணி போட்டு விட்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் நடந்து போகணுமா லாஸ்ட் வரைக்கும்?
கப்பலோடு வச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் மக்களே, தண்ணியை போட்டு விட்டாச்சு. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஃபாஸ்டா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க.
அது வேகமா போயிடல ஏன்டா?
நான் இப்ப ரிட்டர்ன் போவேன். அப்ப ரிட்டர்ன் போகும்போது அங்க காட்டுறேன் எவ்வளவு தண்ணி இந்த ஓசிலா லீக் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. சத்தத்தை பாருங்க.
தண்ணி தாண்டுதான்.
இங்க பாருங்க மக்களே, இங்க ஒரு வழி இருக்குது, அது வழியா போலாம்னு சொல்லிட்டாங்க. தண்ணி போட்டு விட்டாங்க. இப்படி நாங்க இதுக்கு மேல இந்த ஓசி வழியா கிராஸ் ஆகி போக முடியாது. இங்க பாருங்க, இந்த வழியா நான் இப்ப நாங்க போக முடியாது. இப்போ வந்து நாங்க இங்க ஒரு வழி இருக்கு, அது வழியா போறோம். உங்கள்கிட்ட கப்பலை காட்டாம நான் விட மாட்டேன். கப்பலை காட்டிட்டு தான் நான் உங்கள்கிட்ட விடுவேன். எப்படியாச்சும் பூந்துக்கிந்து போவோம். இங்க ஒரு வழி மாரி போகுது, என்னன்னு தெரியல எங்க போற வழின்னு சொல்லிட்டு. காட்டுக்குள்ளேயே மாட்டிப்போமா என்னன்னு தெரியல. பாருங்க, ஃபுல்லாவே காடு தான். இப்ப நாங்க வந்து எங்க இருக்குதா வந்து தெரியுதா? அங்கதான் நோண்டிட்டு இருக்கு அந்த கப்பை. இங்க பாருங்க மக்களே, சின்ன சின்ன மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த செலந்தா மீன் சொல்லுவோம், அந்த மீன் தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு சின்ன சின்னதா. மக்களை இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கப்ப இங்கதான் வந்து கப்பை வந்து ஃபர்ஸ்ட் மண்ணு நோண்டி கொட்டுச்சு. அந்த இடத்த தான் இப்ப நம்ம வந்துட்டோம். பாருங்க மக்களே, மண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஆத்துல இருந்து நோண்டி போட்ட மண்ணு இந்த இடத்த போட்டு வச்சிருக்காங்க. சரியான வெயிலா இருக்கு, பாலைவனம் மாதிரி இருக்கு பாக்க. சரியான வெய்யானா.
பாருங்க மக்களே, எவ்வளவு மண்ணு கொட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நம்ம அங்க போகணும். அந்த டவர் தெரியுதா? அந்த டவர் கிட்ட தான் நம்ம போகணும். நம்ம இப்ப இங்க இருக்கோம். இப்ப நம்ம திருப்பி ஓசிக்கிட்ட போகணும். எப்படி போறது? வழியை காணோம். மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்த வந்துட்டோம். இப்ப நம்ம அங்க போவோம் வாங்க, அந்த கப்பல் கிட்ட போவோம். இங்க மண்ணு கொட்டி இருந்து இப்ப கட்டி கிடந்துச்சு, அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தோம். அப்படியே வாங்க அங்க போலாம். இப்ப நம்ம அங்கதான் போகணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த கப்பல் தான் இருக்கு. மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்ம கப்பை கிட்ட வந்தாச்சு. இந்தாண்ட வந்து கப்பை நோண்டி மண்ணு நோண்டிட்டு இருக்க இடத்த இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளவு ஃபோர்ஸா வந்து அந்த மண்ணை தள்ளிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்ப வேகமா தள்ளிட்டு இருக்கு. இப்ப நம்ம அங்க கிட்ட போலாம், கப்பை கிட்ட போய் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அங்க எப்படி இந்த மண் வந்து கொட்டுதுன்னு சொல்லிட்டு நாங்க காட்டுறோம். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டியிருப்போம் எப்படி மண்ணு லைட்டா ஊத்திட்டு இருந்துச்சு, அதுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி போட்டு விட்டுருக்காங்க. நம்ம அங்க போய் பார்க்கலாம் வாங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நாங்க கடைசியா அங்க போய் காட்டுறேன் எப்படி மண்ணு கொட்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ வேகமா வந்து அங்க மண்ணு வந்துட்டு இருக்கு. அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வாங்க கப்பை கிட்ட போயிடலாம். இருக்கு பாருங்க கப்பை. இப்போ இந்த இடம், அந்த இடத்த தான் சுத்தி நம்ம போகணும். அந்த இடத்துக்கு கப்பை கிட்ட பாருங்க மக்களே. இப்போ நம்ம கொஞ்சம் கப்பை கிட்ட வந்தாச்சு. உங்களுக்கு தெரியும் தண்ணி மேல மிதக்குது பாருங்க. அந்த ஓசி வழியா தான் மண்ணு வந்துட்டு இருக்கு. அந்த இடத்த தான் கப்பை நோண்டிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பாவம் வரைக்கும் நோண்டும், அவ்வளவு ஆழம் தான் எடுக்கும் இந்த கப்பை. பாருங்க மக்களே, இங்க வந்து போட்டு நம்ம சின்ன மர போட்டுலாம் வந்து கட்டுக்காக தான் இந்த இடத்த வந்து நோண்டிட்டு இருக்காங்க, ஆழம் எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க மக்களே எப்படி நோண்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அங்க ரெண்டு பைப்பு நட்டு நிக்குதுல, அது எதுக்குன்னு தெரியல. இது எப்படி ஆனா நோண்டுது. அடியில வந்து ஒரு சக்கரை மாதிரி இருக்கு முன்னாடி, அதுதான் மண்ணை உறிஞ்சி இழுக்குது. பாருங்க மக்களே, இப்ப கிட்ட போவோம் வாங்க. இங்க பாருங்க மக்களே எவ்வளவு மண்ணை இங்க எடுத்து கொட்டிருக்குன்னு பாருங்க. இங்க கொட்ட மண்ணை இங்க கொட்ட முடியாம சொல்லிட்டு தான் இப்ப அங்க விட்டுட்டு இருக்காங்க எல்லா மண்ணையும். பாருங்க மக்களே, இங்க பாலத்தாண்ட வந்து எக்கச்சக்கமா மண்ணு கொட்டி இருக்குது. இது வரைக்கும் அது வரைக்கும் கொட்டி இருக்கு. நான் உள்ள ஏற்கனவே ஸ்டார்டிங்ல அங்க ஒரு இடத்த ஒரு காட்டியிருப்பேன் நடுவுல. அந்த இடத்துல உள்ள மண்ணெல்லாம் தான் அங்க உள்ள மண்ணு தான் இங்கேயும் கொட்டியிருக்காங்க. பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. பாருங்க மக்களே அந்த கப்பை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. சின்னோண்டு, ஆனா சின்னோண்டு கப்பை தான் அவ்வளவு மண்ணை உறிஞ்சி இழுத்துட்டு இருக்கு. இது இந்த படிவா நோண்ட ஒரு கப்பை வரும், அது நல்லா பெருசா இருக்கும், அதுவும் நிறைய மண்ணை இழுத்து விடும். இங்க பாருங்க மக்களே கப்பை வந்து எப்படி நோண்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. முன்னாடி ஒரு ஓஞ்சி மாரி இருக்குல்ல, அந்த ரோப்பு ஒண்ணு போயிருக்கும் வருஷம்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல தான் வந்து போயிருக்கு. இது வந்து இன்ஜின் ரூம், ஒரு நீல செட்டு போட்டிருக்காங்களா, வெள்ளை வெள்ளை தகரம் போட்டு செட்டு போட்டிருக்காங்களா, அது வந்து இன்ஜின் ரூமு. இந்த லம்பாடி போட்டு வழியா தான் இதுக்கு வந்து இன்ஜின் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த போட்டு வந்து நவராது, இந்த லம்பாடி போட்டு வழியா தான் கட்டி நவுத்தி இழுத்து போவாங்க கட்டி போட்டு. அப்பதான் போட்டை அங்கங்க எங்கெங்க நோண்டணுமோ அந்த இடத்த இழுத்துட்டு போய் வச்சிருவாங்க. உங்களை எவ்வளவு மண்ணை எப்படி நோண்டி போட்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம Pazhaiyar ஹார்பர் அங்க இருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இப்போ பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. எவ்வளவு நேரம் நடந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ வாங்க அப்படியே நம்ம மண்ணு கொட்டுற இடத்துல நான் வீடியோ போய் கண்டினியூ பண்றேன். இதோட அங்க போய் கா காட்டுறேன் எப்படி மண்ணு கொட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. வாங்க போகலாம். இங்க பாருங்க, இப்ப நம்ம ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. நம்ம அங்க போய் அந்த மண்ணு எப்படி கொட்டுதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இங்க பாருங்க மக்களே எவ்வளவு மீனுன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இந்த இடத்துல தண்ணி இருக்கு, அதுக்கு மேல இந்த மாதிரி கட்டை கட்டி மிளக்க விட்டுருக்காங்க.
பாருங்க, இந்த கட்டையில தான் மிதக்குது. இந்த காட்டுக்குள்ள வந்து எவ்வளவு மீன் நிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்களேன், எக்கச்சக்கமா நிக்குது. இதுல மீன் வந்து இந்த பரண்டா மீன் சொன்னல, அங்க ஏற்கனவே காட்டினேன், அது சரியா தெரியல. இங்க பாத்தீங்க உழப்பிட்டு இருக்கு பாருங்க. அப்ப நம்ம ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். இப்போ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அங்க எப்படி மண்ணு கொட்டுதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்ப நம்ம எப்படி இந்த ஓசி வருது, கப்பல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டினேன். இப்ப எங்க எப்படி மண்ணு கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த தண்ணி வழியாவே வந்து மண்ணு தான் போயிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும், கையை வச்சதுக்கே கை ஒரு மாதிரியா வலிக்குது. இந்த மாதிரி மண்ணு அவ்வளவா இதா வந்துட்டு இருக்கு. மக்களே, இப்ப நாங்க போறது வந்து கொஞ்சம் இப்ப ரொம்ப நேரம் ஆகும். இப்ப நம்ம அங்க போய் மண்ணு கொட்டுற இடத்துக்கு போயிட்டாலும் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். இப்போ வாங்க அப்படியே போகலாம், மண்ணு கொட்டுற இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். இதுல வந்து எப்படி தண்ணி வருதுன்னா வந்து இந்த வெல்டிங் பிச்சுக்கிச்சு தெரியும், வெல்டிங் விட்டுடுச்சு, அதுலதான் தண்ணி வந்துட்டு இருக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, இது வந்து மண்ணு தான் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், என் கையில எப்படி மண்ணு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க எப்படி நொற நொறைய மண்ணா போதா, கையெல்லாம் வலிக்குது, உப்பு மண்ணு வந்துட்டு இருக்கு. சரியா சரியான போச்சு, பா மூஞ்சில அடிச்சிருச்சு. மக்களே, இப்ப நம்ம ஒரேடியா அந்த மண்ணு கொட்டுற இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தது அந்த பைப்பை தான் காட்டிட்டு இருக்கேன். அந்த மண்ணு வரும்ல, அந்த பைப்பை தான் காட்டிட்டு இருக்கேன். உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அது வரைக்கும் இன்னும் மண்ணு இந்த மிஷினை வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல கப்பலை. நான் ஸ்டார்ட் பண்ணோன்னா எப்படி மண்ணு கொட்டுதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். அது வரைக்கும் இங்க ஒரு மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. இப்ப பார்த்தா தெரியும் என்ன மீன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கெளுத்தி தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த ஓசி வழியா வந்து மீன்லாம் வரும், மீன் வரும், நண்டு வரும். அந்த அது இப்ப இந்த ஓசி இழுக்கிற இடத்த, மண்ணை உரியிற இடத்த வந்து எது இருந்தாலும் அப்படியே உறிஞ்சி இங்க தள்ளிடும். அது மாதிரி தான் அந்த மீனை வந்து தள்ளி இருக்கு. நிறைய மீன் கிடந்துச்சு, அங்கெல்லாம் கிடக்குது. இது ஒண்ணு மட்டும் எப்படி உயிரோட மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அதான் அவன் பிடிக்க போயிட்டு இருக்கான். இது கெளுத்தி இந்த முள்ளு குத்துச்சுன்னா வந்து ரொம்ப கடுக்கும், பார்த்து தான் அந்த மீன்லாம் பிடிக்கணும். இதுக்குள்ளதான் அந்த மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கும் பாருங்க மக்களே. மக்களே இப்ப பாத்தீங்கன்னா வந்து அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கப்பலை. இப்ப வந்து மண்ணு வரும் பாருங்க அந்த ஓசி வழியா. அங்க பாருங்க மக்களே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப ஸ்லோவா தான் ஃபர்ஸ்ட் இப்ப வந்துட்டு இருக்கு. இப்ப அது அது தண்ணி மாரி வருது பாருங்க. அது ஃபுல்லாவே வந்து மண்ணு தான், மண்ணு தண்ணி கலந்து வரும். அப்பதான் வந்து ஓசி வந்து சல்லுன்னு ஓடியாரும். எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. வாங்க அப்படியே கிட்ட போலாம். பாருங்க மக்களே, தண்ணி வந்து எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு இருக்கேன், மண்ணு எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. பாருங்க மக்களே எவ்வளவு போஸ்டா அடிக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இடத்தையே ஒரு பெரிய பள்ளமா ஆயிடுச்சு. இவ்வளவு மண்ணுமே இப்படி வந்து இதாங்க பாருங்க மக்களே, எவ்வளவு மண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இடமே வந்து ஒரு மலை மாரி ஆயிட்டு வருது. இது ஃபுல்லாவே இந்த பிளாட் ஃபுல்லாவே வந்து விட்டுருவாங்க. இந்த ஒரு ஒரு ஓசியை மாட்டி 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 இங்க இங்க முட்டா முட்டாவ எல்லா இடத்துலயுமே விட்டுட்டு போவாங்க. எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நான் நிக்கிற இடத்துல என் கால்ல எல்லாம் வந்து மண்ணு உழுந்துகிட்டே இருக்கு. இங்க பாருங்க, இப்படிதான் வந்து தண்ணி ஓட ஓட தண்ணி ஓடின பிறகு அப்படியே மண்ணா மாறிடும். பாருங்க மக்களே, நான் வந்து இங்க ஒரு மண்ணு மாரி இருந்துச்சு, அது மேலதான் நிக்கிறேன். இப்ப வந்து எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. சரியான ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு. எப்படி வந்து ஊத்துதுன்னு சொல்லிட்டு பாருங்க.
மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா Pazhaiyar meenavan channel subscribe பண்ணுங்க. நீங்க என்ன வீடியோ கேட்டாலும் நான் எடுத்து போடுறேன். க- மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க, அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, டாடா.